புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு. அவர் சாந்தியும் சமாதானம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர் குடும்பத்தார் மீதும் உண்டாகட்டுமாக, நம் அனைவரும் உண்டாகட்டுமாக. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இஜ்லிசு பினா நஸ்தாது ஈமானன் அல்லாஹும்ம ஜித்னி ஈமானா. வாருங்கள், ஒரு சில நிமிடம் அல்லாஹ்வை பற்றி நினைவு கூறுவோம், அல்லாஹ் பற்றி தெரிந்து கொள்வோம், இது போன்ற ஒரு மார்க்க சபையிலே கலந்து கொள்ளுவோம் என்று சொன்னார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று நிறைய சஹாபாக்களும் இது போன்ற வார்த்தையை சொல்லியிருக்கிறார்கள். இஜ்லிசு பினா நுஃமினு ஸாஅ, ஒரு சில நிமிடம் நம்முடைய ஈமானை அதிகரிப்பதற்கான நேரத்தை ஒதுக்குவோம் என்று சொன்னார்கள். இன்றைய கால சூழலுக்கு ஏற்ப நாம் பார்த்து வருகிறோம், பல்வேறு பிரச்சனைகளை பார்த்து வருகிறோம். இதற்கெல்லாம் காரணம் என்ன? இஸ்லாத்தை அடிப்படை குர்ஆன் சொன்னா தெரியாத ஒரு சூழ்நிலை காரணமாக இன்று வலைதளங்களில் பல்வேறு அசம்பாவங்கள், கண்ணால் பார்க்க முடியாத அளவிற்கு மோசமான காட்சிகளெல்லாம் இன்று நடக்கிறது. இதெல்லாம் மாற்று மத சகோதர சகோதரி செய்கிறார்கள் என்றால் கிடையாது. நம் சமூகத்தை சேர்ந்த இஸ்லாமிய வாலிப பெண்களும் இஸ்லாமிய வாலிப ஆண்களும் நடக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த நிகழ்ச்சியில் ஆரம்பத்திலே கிராத் ஓதி ஆரம்பித்து வைத்த சகோதரர் யூனுஸ் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றிய ஷேக் அமிஜான் ஃபர்சி அவர்களுக்கும், பல்வேறு சிரமமான நேரத்தில் அவங்களுக்கு பிஸியான ஒரு நேரத்தில் இருக்கும்போது நம்முடைய அழைப்பை ஏற்று மிக தூரத்திலிருந்து வந்த அல் ஹாஃபில் ஷேக் முகமது ஹுசைன் முந்தை அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பெற்றோர்கள், சகோதர சகோதரிகள், ஆசிரியர்கள், மாணவிகள், இந்த நிகழ்ச்சிக்கு காரணமாக இருந்த Jamaath அவர்களுக்கு, Jamaath நிர்வாகிகளுக்கு எல்லாத்துக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் சீரு சிறப்பாக நடத்தியிருந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
தாய்மார்கள் கலைந்து செல்வதற்கு ஆண்கள் கொஞ்சம் வழிவிட்டுக் கொள்ளுங்க. தாய்மார்கள் கலைந்து செல்லலாம் இன்ஷா அல்லாஹ். ஆண்களுக்கு Jamath தொழுகை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒழு இல்லாத நபர்கள் ஒழு எடுத்துவிட்டு அல்லாஹ்வுடைய இறையில்லத்துக்குள் நுழையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சகோதரிகள் தங்களுடைய பாதைக்கு விரைந்து தங்களுடைய வீடுகளுக்கு செல்லுமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.